தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே பிரிவினைகள் காணப்படாதபடி காக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அன்பு இல்லாதது நிமித்தமாகவும், ஒருமனம் இல்லாதது நிமித்தமாகவும், ஐக்கியம் இல்லாதது நிமித்தமாகவும் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் பிரிக்கப்பட்டு போகிறார்கள். அது மாத்திரமல்ல, குடும்பங்களுக்குள்ளே கிறிஸ்து இல்லாதது நிமித்தமாக இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ளே சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படுகிறது. இவைகளின் நிமித்தமாக குடும்பங்கள் பிரிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, குறைகள் குடும்பத்துக்குள்ளே காணப்படும் பொழுது அதை சகித்து போகிற தன்மை இல்லாததினாலே இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் பிரிந்து போகிறார்கள். இதனாலே பாதிக்கப்படுகிற பிள்ளைகள் ஏராளம் உண்டு. நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக அந்த குடும்பத்துக்குள்ளே கிறிஸ்துவும் இணைந்து குடும்பமாய் அவர்கள் செயல்படுகிறவர்களாய் காணப்படும்படியாய், கிறிஸ்துவின் அன்பை ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே பிரிவின் நிலைமைக்கு போய்க்கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, கர்த்தர் மனம் இறங்குங்கப்பா. குடும்பங்களுக்குள்ளே அன்பு உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒருவரை ஒருவர் ஆண்டவரே குறைவுபட்ட நேரங்களிலே தாங்கிக் கொள்கிற இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள்ள தங்களுடைய குடும்பத்தை கணவன் மனைவிமாய் இணைந்து கட்ட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஒருவேளை இன்றைக்கு பிரிந்து போய் இருப்பார்களானால் கர்த்தர் மறுபடியும் இணைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை கர்த்தர் பார்த்து குடும்பங்களுக்குள்ளே மறுபடியும் கர்த்தர் ஐக்கியத்தை தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கிறிஸ்துவின் அன்புக்குள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படட்டும், பிரிவினை இல்லாமல் காக்கப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.